விடிகாலை வேலை வரை என் வசம் நீ சம்மதமா? இடைவேளை வேண்டுமென்று இடை கேட்கும் சம்மதமா? நீ பாதி நான் பாதி என்றிருக்க சம்மதமா? என் உயிரில் சரி பாதி நான் தருவேன் சம்மதம்மா? என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. ஒரு கோடி ராத்திரிகள் மடித்தூங்க சம்மதம்மா? பல கோடி பௌர்ணமிகள் பார்த்திடுவேன் சம்மதம்மா? பிரியாத வரம் ஒன்றை தர வேண்டும் சம்மதம்மா? பிரிந்தாலும் உன்னை சேரும் உயிர் வேண்டும் சம்மதம்மா? என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை நான் வாழ்ந்திருப்பேன். உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன். என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா பிரியமானவளே, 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 பிரியமானவனே. வணக்கங்க. என் தோள் சேர்ந்த பூ மாலையடி நீ. கதையோட தொடர்ச்சியை கேட்போமா? சரி சரி, வாங்க போவோம் கதைக்குள்ள. அன்று தன் பேத்தி நிருபமாவுக்கும் சரவணனுக்கும் நடந்த திருமணத்தை ஒரு வழியாக சொல்லி கொண்டிருந்த ராம்மோகனின் முன்னால் அமர்ந்திருந்த திருப்பதி, ஏண்டா மோகன், அப்படின்னா உன் பேத்தி கல்யாணத்தை ஒரு த்ரில்லிங் கல்யாணமாலாம் நடத்தி வச்சிருக்க என்றவர், ஆமாண்டா, அங்கே எதிரில் நிற்கிற அவங்க தானே உன் பேத்தியின் மாமியார், அவங்கள பார்த்தாலே தெரியுதே கோயம்புத்தூர்காரவங்க என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே ராம்மோகனோ, என் பேத்தி இவங்க வீட்டுக்கு மருமகளாக போக கொடுத்து வச்சிருக்கணும், அதை விட என்ற பேத்தியை கட்டினவர் அத்தனை நல்ல தங்கமான குணம் என்றிட, அது சரி, பாசத்தில் கோயம்புத்தூர்காரவங்களை அடிச்சுக்க முடியுமா சொல்லு என்று திருப்பதி சொன்ன அதே நேரம் இருவரின் முகத்திலும் புன்னகை தவழ்ந்திட கல்யாணியை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அதே நேரம் தூரத்தில் தயாளன் கனகாம்புஜம் தம்பதியினரும் வந்து கொண்டிருக்க ராம்மோகன் கல்யாணி தம்பதியினர் முகத்தில் இருந்த புன்னகை மெல்ல கரைந்து பார்க்குளத்தில் தவழ்ந்து கொண்டிருந்த கருமுனிகள் இப்பொழுது உவப்பு நீர்த்துளிகள் பட்டிட கண்கள் கரித்து கொண்டுதான் இருந்தது.
ராம்மோகனின் கண்கள் கலங்க கண்ட திருப்பதி அவர் பார்வை பதிந்திருந்த இடத்தை நோக்கி பார்வையை செலுத்திட அங்கு நடந்து வந்து கொண்டிருப்பவர்களை பார்த்தவர் ஓர் நிமிடம் அதிர்ந்துதான் போனார். டேய் மோகன், அங்கு அந்த பொண்ணு கூட நடந்து வர்றது உன் மூத்த மாப்பிள்ளை தீனதயாளன் தானே? ஆமா, அவர் கூட நடந்து வர அந்த பொண்ணு யாரு என்று கேட்டிட அதே நேரம் ராம்மோகனின் கண்களில் இருந்த கண்ணீர் துளி கீழே வீழ்ந்து தன்னை மாய்த்து கொண்டிருந்தது. டேய் என்னடா ஆச்சு? நான் எதுவும் தவறாக கேட்டால் என்னை மன்னிச்சிடு மோகன் என்ற திருப்பதி இப்பொழுது உண்மையிலேயே மனம் மாற வருத்தப்பட்டு கொண்டுதான் இருந்தார். அதுவும் உண்மைதானே. திருப்பதி மோகனின் உற்ற நண்பராக இருந்த அந்நாளிலேயே அவரது மூத்த மாப்பிள்ளையான தீனதயாளன் பற்றி அப்பொழுதே நன்கு அறிந்தவராயிற்றே. அப்படி இருந்ததால் தான் அவருடன் மோகனின் மூத்த பெண் இல்லாமல் வேறொரு பெண் வரவும் தான் திருப்பதி அப்படி கேட்டிருந்தார். அப்பொழுது மோகனின் மனதை வருத்தப்பட வைக்கவோ அல்லது தீனதயாளனை சந்தேகப்பட்டோ அப்படி கேட்கவில்லை. இருந்தாலும் தன் நண்பனின் மாப்பிள்ளையுடன் வேறொரு பெண்ணை கண்டவுடன் ஒரு சின்ன ஆதங்கத்தில்தான் அப்படி கேட்டிருந்தார். திருப்பதிக்கோ மோகனின் பேரப்பிள்ளைகள் பெயர் சூட்டு விழாவிற்கு பிறகு இவர்கள் இருவருக்கும் எந்தவித பேச்சுவார்த்தையோ அல்ல அல்ல எந்தவித தொடர்புமே இல்லாமல் போனதால் தான் இங்கு நடந்தவற்றை பற்றி திருப்பதி அறியாமல் போனதால் தான் அவர் இப்படி ஒரு கேள்வியை ராம்மோகனிடம் கேட்டிருந்தார். ராம்மோகனும் என்னதான் செய்வார்? அதற்கு பிறகுதானே அவருடைய வாழ்வில் அத்தகைய பேரிழப்பை சந்திக்க நேர்ந்தது. அப்படி இருக்க இவரை விட்டு தூரத்தில் இருக்கும் நண்பனிடம் எவ்வாறு அத்தகைய செய்தியை சொல்வது என அதை சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது திருப்பதியிடம் அவற்றை சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் ராம்மோகனின் மனம் போராடி கொண்டுதான் இருந்தது. அவரும் அவர் மனதில் உள்ள அத்தனை பெரிய பாரத்தை தன் நண்பரிடம் சொன்னாலாவது கொஞ்சம் மனச்சுமையிலிருந்து விடுபட்டு விடுவாரா? இதுவரை இந்த மனச்சுமையை தன் மனைவியான கல்யாணியிடம் கூட பகிர்ந்து கொள்ளவில்லையே. பின்னே இவரது துன்பத்தால் தன் சக பத்தினிக்கு ஏதாவது உடல்நலை குறைவோ அல்லது இதனால் தன்னால் அவரின் மனப்பாரம் கூடிவிடுமோ என்ற ஒரு பயத்தினால் மட்டுமே அவரிடம் இதனை பற்றி பகிர்ந்து கொள்வதே கிடையாது. நீங்களே சொல்லுங்கங்க, கல்யாணியின் நலனில் ராம்மோகனை தவிர வேறு எவர் அக்கறை கொள்ள இயலும்? ராம்மோகன் இப்பொழுது மெல்ல பேச்சை ஆரம்பித்தார். எங்களோட மூத்த மாப்பிள்ளை கூட வர்றது என் மகள்னு சொல்றதை விட எங்களை காக்க வந்த குலதெய்வம்னு தான் சொல்லணும். ஆம், இப்பொழுது ராம்மோகன் மற்றும் அவரது குடும்பத்தாரால் மனதார் அவர்கள் குடும்பத்தை காக்க வந்த தெய்வமாக சொல்லப்படுபவர் வேறு யாரும் இல்லைங்க, நமது செல்ல நாயகன் விஸ்வாவின் தாய் கனகாம்புஜம் என்ற கனகாவைத்தான். அட, அப்படி ராம்மோகன் சொல்ற அளவுக்கு கனகா அவர்களுக்கு என்ன செய்து விட்டார் என்று தானே கேட்குறீங்க? வாங்கங்க, அந்த குறுக்கு சந்தல புகுந்து அரண்மனை மதில் சுவர் மேலே ஏறி எகிரி குதிச்சு போயாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்ற மனசாட்சியை ஓரமாக தூங்க சொல்லிட்டு முன்வாசல் வழியாகவே போய் ஃபங்க்ஷனில் கலந்து கொண்டு கேட்டு தெரிஞ்சுப்போம். சரி சரி, வாங்க போவோம் அரண்மனை வீட்டு ஃபங்க்ஷனுக்கு. இதே நேரம் பாட்டு கச்சேரி ஒளிபரப்புவது நிறுத்தப்பட்டு அந்த ஒளிபெருக்கி இப்பொழுது விஸ்வாவின் கைக்கு மாறியது. ஹலோ ஹலோ என சொல்லி ஒளிபெருக்கியை சரி செய்து கொண்டே விஸ்வா பேச ஆரம்பித்தான். என் பேரு விஸ்வேஸ்வரன் தீனதயாளன். என் அப்பா இந்த அரண்மனை வீட்டோட மூத்த மாப்பிள்ளை தீனதயாளன்.
அதே நேரம் சிறு கண் கலக்கத்துடன் என் அம்மா பேரு என்றவன், இல்லை இல்லை, எனக்கும் என் அப்பாவுக்கும் ஒரு தாயாக தோழியாக எங்களோட செல்ல குழந்தையாகவும் இன்னைக்கு மட்டும் இல்லை என்றைக்குமே எங்கள் வாழ்வில் வந்த ஒளி விளக்குன்னா அது முழுக்க முழுக்க என் அம்மா கனகா அவங்கள தான் சேரும். ஏதோ ஒரு நாள் என் அம்மா என்கிட்ட, விஸ்வா உன்னை போல பிள்ளை கிடைக்க நான் புண்ணியம் செய்திருக்கணும் என்று சொன்ன ஞாபகம். ஆனால் அப்பா அவங்க சொன்னதில் நான் சந்தோஷப்பட்டேன் தான். அப்போ தெரியல நான் சந்தோஷப்படுற அளவுக்கு அதில் என்ன இருக்குதுன்னு. அது அவங்க சொன்ன வார்த்தையெல்லாம் இல்லை, அந்த வார்த்தையை அவங்க சொல்லும்போது அவங்க முகத்தில் தெரிஞ்ச சந்தோஷம்தான் என் முகத்தில் இருந்ததா என்று எனக்கு தெரியலை. ஆனால் நான் இப்போ மனதார உனது சொல்கிறேன் என்று ஒரு நிமிடம் மௌனம் காத்தவன் அவங்கள என் தாயாக கொடுத்த கடவுளுக்கு என் மனமார்ந்த நன்றி என மனதிற்குள் சொல்லி கொண்டவன் பின் மெல்ல நிமிர்ந்து முன் அமர்ந்திருந்தவர்களை அவனது கண்களுக்குள் நிரப்பிக்கொண்டு மனதை மெதுவாக அமைதிப்படுத்தி பின் தன்னையும் சுதாரித்து கொண்டவன் வெளிப்படையாக அவங்கள எனக்கு தாயாக கொடுத்த என்னை பெற்றெடுத்த தாய்க்கும் எனது மனமார்ந்த கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ கூட சொல்கிறேன், எனக்கு கிடைத்த தாயை போல் எல்லாருக்கும் கிடைக்க அந்த இறைவன் அருள் புரியணும்னு மனசார வேண்டிக்கிறேன். அதுக்காக என்னை மாதிரி தாயை இழக்கணும்னு நான் சொல்ல வரலை. தாயை இழந்து அந்த தாய் பாசத்துக்காக ஏங்கி தவிக்கிற என்னை போல இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் மனசில் வச்சுட்டு தான் நான் சொல்கிறேன். இப்பொழுது விஸ்வா தன் குரலை சரி செய்து கொண்டே தன் மனதில் உள்ளதை பாடலாக பாட ஆரம்பிக்கும் முன்னே அங்கு பாட்டு கச்சேரியில் அந்த பாடல் ஒளிபரப்பப்பட்டது.
வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே, வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா எனும் மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறதே, அரரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. வேறில்லாத மரம் போல் என்னை பூமியில் நட்டாயே, ஓர் கண் எந்தன் மேலே பட்டால் உன் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும், ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
அவர்களுடன் சேர்ந்து விஸ்வாவும் அப்பாடலை பாடி முடிக்க தனது கலங்கிய கண்களை துடைத்து முன்னே நிமிர்ந்து பார்த்திட அப்பொழுதுதான் பார்த்தான் முன் அமர்ந்திருந்த அனைவரின் கண்களும் நீரில் தத்தளித்துக் கொண்டிருப்பதை. ஆனால் இவன் அறியவில்லை, இவனுக்காக அங்கே 4 ஜீவன்களும் இவனுடன் சேர்ந்து கண்ணீர் சிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. அட என்னங்க, எல்லாரும் கண் கலங்குவதாக சொல்லிட்டு இப்போ என்னடானா 4 பேர் தான் அழுகிறதா சொல்கிறேன்னு தானே கேட்குறீங்க. அட நம்புங்கங்க, நான் எப்பவும் உண்மைதாங்க சொல்வேன். விஸ்வா பாடினதை கேட்டதும் எல்லாரும் கண் கலங்கினாங்களே தவிர கண்ணீர் சிந்தலை. ஆனால் நான் சொன்ன மாதிரி அந்த 4 பேர் மட்டும்தான் விஸ்வா பாடியதை கேட்டு கண்ணீர் சிந்தினாங்க. அட அதை அவங்கள யாருன்னு தான் பார்ப்போமே.